ஜூலை இருபத்தி ரெண்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா பேய் ஆட்டம் ஆடி அடங்கி போய் பெட்டில் படுத்து கிடக்குறாங்க. அம்மா காலையில் எங்கே போனாங்க, என்ன ஆச்சு அவங்களுக்கு, எதுவும் பேயின்னு அடிச்சிருச்சா சனியா சொன்ன மாதிரி, இல்லை ஒரு வேளை எங்கே போய் பயந்துட்டாங்களா, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. அம்மா இந்த அளவுக்கு பதட்டமாக பேசி நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஓரளவுக்கு அந்த புண்ணு எல்லாமே ஆறிக்கிட்டு இருக்குது. மறுபடியும் இவ்வளோ கோவப்பட்டா அந்த தையல்லாம் பிரிஞ்சிராதா அப்படின்னு முத்துப்பாண்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் போய் என்ன ஏதுன்னு விசாரித்து கண்டுபிடிச்சிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கே பாரு எசக்கி, அம்மாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்க, அவங்கள கோவப்பட விடாத, எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலைக்கு கிளம்புறாங்க. இவ எதுக்காக நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இவ நடந்துக்கிற விதமே சரியில்லையே, என்னையவே எதிர்த்து அடிக்கிறா, விளக்கமாத்துல அடிக்கிறா, சாம்பார் தூக்கி மூஞ்சில ஊத்துறா, இவ நடந்துக்கிற வி நடவடிக்கையே சுத்தமாக சரியில்லை. ஒருவேளை அந்த வெறும் பையன் சண்முகம் சூடாமணி இருக்கிற இடத்த இவகிட்ட சொல்லிட்டானோ என்னமோ, அதனால தான் இவன் வந்து இந்த குதி குதிச்சுக்கிட்டு இருக்கிறா. நம்ம கோவிலில் பார்த்தது உண்மைதானா, சூடாமணி இந்த ஊருக்குள்ள வந்திருக்கிறா போல, அவளை நேரில் பார்த்ததுனால தான் பாக்கியா இந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்கிறா, இல்லைன்னா அவங்க சொன்ன கதையை கூட இவன் நம்பியிருக்க மாட்டாளே, என்ன நடந்திருக்குன்னு தெரியல. முதல்ல நம்ம அந்த சண்முகத்துடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி அங்கே அந்த சூடாமணி இருக்கிறாளா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரியே சனியனை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நீ போயிட்டு அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, மாத்திரை வாங்கிட்டு வராங்கன்னு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போ, அந்த வீட்டுக்குள்ளே சூடாமணி இருக்கிறாளா இல்லையா அப்படிங்கிறத நல்லா பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா, இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் கண்டிப்பாக பொய்யா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், என்னையவே நீ சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காத, நான் சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லி சனியனை சண்முகத்துடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சனியனும் தயங்கி தயங்கி வீட்டுக்குள்ளே வர்றாங்க. ஒருவேளை அந்த சூடாமணி இந்த வீட்டுக்குள்ளே வந்திருப்பாளா, ஐயா சொன்னது உண்மையா இருக்குமா அப்படின்னு ரொம்ப பதட்டப்படுறாங்க. பரணி பாப்பா பரணி பாப்பான்னு கூப்பிடுறாங்க. என்ன என்ன எதுக்காக இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க பரணி. இல்லை பரணி பாப்பா, அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு உடம்பு சரியில்லை, மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு டேப்லெட் எடுக்கிறதுக்காக பரணி ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ தான் சனியன் போயிட்டு கிச்சனுக்குள்ளே கொல்லப்புறம் எல்லா இடத்துலையுமே வந்து தேடி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. ஏன்னா நம்ம சூடாமணி வந்துட்டு பரணியோடைய ரூமுக்குள்ளே தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது தெரியாமல் சனியை எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டு ஐயா சொன்ன மாதிரியே இந்த சூடாமணி இந்த வீட்டுக்குள்ளே இல்லவே இல்லை, எல்லாம் அவரோட கற்பனை தான் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. என்னடா நான் சொன்ன மாதிரியே போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டியா இல்லை சனியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் போய் பரணி பாப்பாட்ட மாத்திரை கேட்டேன், அவங்களும் தேடி எடுத்துகிட்டு வர ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த நேரத்தில் தான் கிச்சனு அதுக்கப்புறமா கொல்லப்புறம் எல்லா இடத்துலையுமே நான் தேடி பார்த்துட்டேன். அங்கே அந்த சூடாமணி இல்லவே இல்லையா, நீங்கள் நினச்சது எல்லாமே தப்பு தான், நீங்கள் உங்களோட கற்பனையிலேயே பார்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா ஏற்கனவே எனக்கு அரைப்பார்வைன்னு சொல்லி தான் நான் கண்ணை போடு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த கண்ணாடியோட சேர்த்து என் கண்ணு சரியான பொட்டன்னு சொல்லிட்டு இருக்கிறியா? எனக்கு கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது. அந்த கோவிலுக்கு வந்தது சூடாமணின்னு நான் அடித்து சத்தியம் பண்ணி சொல்லுவோம். அவள் அந்த வீட்டில் தான் இருக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும். இல்லைன்னா என் பொண்டாட்டி இந்த ஆட்டம் ஆட மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி வாயை விட்டு சொல்லியாடுறாங்க.